குரு, இந்த வாழ்வியல் முறைகளை பற்றி நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை அதை பின்பற்றவங்களுக்கு எந்த நோயும் கிடையாது. அதிலிருந்து வெளியே வர்றவங்க நிறைய நோய்களை சிக்கிக்கிறாங்க. பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவலிங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த தலைவலி இருந்துட்டு இருக்குது. இந்த தலைவலியிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன, இதுக்குன்னு சில உணவு முறைகள் ஏதாவது இருக்குதா, இல்லை அதுக்குன்னு சில மருத்துவ முறைகள் ஏதாவது இருக்குதா? அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்.
வாழ்வோம் வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளால். சீட காவி லட்சுமராசு. இந்த தம்பி கேட்டிருக்க தலைவலி என்ன காரணம்? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். வாய்ப்ப சொன்ன மாதிரி செஞ்சா நல்லா இருக்கலாம். மலக்கட்டு ஏற்பட்டா சரியா வெளியே போகல, வாயு கட்டிக்கும். மலம் அங்கேயும் கட்டி வாயு கட்டி, வாயு எப்படி கட்டும்? வெளியே போகலன்னா கேஸ். மலம் அபான காற்றுக்கு உகந்தது, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மலம் கட்டிச்சுன்னா காற்று வெளியேறாது, கல்லு மாதிரி ஆயிரும், புழக்க மாதிரி ஆயிரும். உண்டு கோச்சப்படாதீங்க, நடக்குதா இல்லையா? மலம் கழியணும். எந்த நோய்க்கும் முதல் கழிவுகள் சிறுநீர் சல்லுன்னு போகணும், மலம் முழுசா போகணும், வாத மலம் தண்ணி மாதிரி தினம் ஒரு தடவை போகணும். நீர் அதை ஒருத்தர் கேட்டாங்க, நீர் சத்து போனா உடம்புல ஐயோ சோத்து தண்ணி அவ்வளவு சாப்பிட்டோம்னா உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா பூரா அடிச்சுட்டு அந்த நீர் தான் போகும், ரத்தத்துல நீர் இழுக்காது. அதான் முடிந்தனே தண்ணி மாதிரி போனா பசியாக தண்ணி சாப்பிட சொல்லிருக்கு, தென்பை ஆக்கும். ஆகவே மலம் சிறுநீர் வாய்வு அபான வாய்வு இன்னைக்கு கண்டபடி போகுது. நாங்கெல்லாம் சின்ன வயசுல வாய்வு பிரியறதே தெரியாது, ஒரு காத்து போன மாதிரி இருக்கும். இன்னைக்கு அப்படியே இருக்கும், மலவாசல பிஞ்சிட்டு போற மாதிரி இருக்குது. உண்டா இல்லையா? கழிவறையில போய் உட்கார்ந்துட்டு போய் உட்கார்ந்தோம்னா மலம் வராது, காத்து பிரிஞ்சு மலம் வராது. இந்த மலம் வந்தோடனே என்னென்னமோ பண்ணுவோம், வேண்டாம் தயவு செஞ்சு செஞ்சாருங்க, தக்கி திக்கி முக்கி மேல ஏறிச்சு பிடிச்சிக்க பம்பு. எத்தனை பேர் கழிவறையில போயிருக்கிறாங்க. அதனால மலம் கழிய வைங்க முதல். எந்த நோய் இருந்தாலும் மலம் கழிய வைங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? இரவு நேரத்துல உணவு உண்ட பின்னால் கொஞ்சம் சோ எதானாலும் கொஞ்சம் லேசா பசியான மாதிரி வச்சுட்டு நீரை குடிங்க. எந்த நீரை குடிக்கலாம் அப்படிங்கிறப்போ வேற ஒண்ணுமே வேண்டாம், கொஞ்சம் சீரகம், சோம்பு, ஓமம், கடுக்காத்தோல் இத்தனூண்டு தட்டி போடுங்க. தட்டி போட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் சொல்ல நாட்டு சக்கரை கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. பன்னீர் ரோசா இதழ் இருந்தால் ரெண்டு மூணு இதழை போடுங்க. போட்டு காய்ச்சி கொஞ்சம் ஜூடா குடிக்கணும். எப்போ உணவுக்கு எப்படின்னா ஒரு பத்து நிமிடம் கழிச்சு பாட்டு போட்டு நடந்து போட்டு நீங்க படுக்கலாம். இது வாயுவையும் பிரிக்கும், மலத்தையும் பிரிக்கும், துர்வாடை இல்லாம வச்சுட்டு இருக்கும். ஒண்ணுக்கு சரியா போகும், இடுப்பு வலி வராது, அடிவலியும் வராது. மலம் போனால் நோய் போகும். அது ஒரு முறை. சரி, இப்போ அப்படி இதெல்லாம் போகுது. போனா நிச்சயமா தலைவலி மாறிடும். வேர்த்தாலும் தலைவலி மாறிடும். அப்ப வேர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒண்ணும் வேண்டாம், நல்லா சுடு தண்ணி கொதிக்கிறோம் ஒரு பாத்திரத்துல. அந்த ஜூடு வர்றப்ப முகத்தை அப்படி வச்சு ஒரு துணி போடுங்க. வேர்த்ததுன்னா மூச்சுக்குள்ள காத்துக்குள்ள போகும். உள்ள போய் அந்த தலையில் இருக்க நீர் கோர்வை இருந்தாலும் தலைவலி வரும். அது அப்படி ஒரு முறை இருக்கு. ரெண்டாவது, பசி நேரத்துக்கு நல்ல பசியாகுது, இந்த வேலை முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிடலாம்னா அது கேட்கறப்ப கொடுக்காம அது ஓஞ்சு போனா தெம்பா தெரியும். ஓ, பசி மாறிட்டு, பசி மாறல, பசி புடுங்குது, நீ சாப்பிடாம விட்டனால குடல் சூடாகி சோர்ந்து போச்சு. சோர்ந்து போனா பசியாகாம இருக்க அந்த இடத்துல சூடானா குடலே புண்ணாயிரும். தண்ணி குடி, நேரமாகணும் ஒரு டம்ளர் தண்ணி நாம சொன்ன மாதிரி குடி. அடுத்த தண்ணி குடிக்காத சாப்பாட்டுக்கு போயிடும். வேலை தீரல, உன் வேலையை அதை முடிச்சு போடும். வேலையை விட்டுட்டு சாப்பிடும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த ஜூடு ஏறாம தான் வரும். இப்படி எல்லாம் பல காரணங்களால தூக்கங்கட்டாலும் அதிகமா பாடுபட்டுட்டு ஓஞ்சு போறப்ப பட்டினி போட்டு அப்புறம் போய் சோர்ந்து வந்து சாப்பிட்டோன்னு உடம்பு பாரம் இருக்கும், மலச்சிக்கல் வந்துடும், வாயு வந்துடும், கபம் ஏறிக்கும். ஆகவே இப்படி இதெல்லாம் சுத்தம் பண்ணிக்காங்க. ஒண்ணுக்கு எப்ப போனாலும் ஒரு நாலஞ்சு வாய் தண்ணி குடிங்க, மலக்கட்டு வராது. பசைத்தன்மை இருந்தா கெட்டி வந்து எப்படி நம்ம கெட்டியான ஒரு தண்ணி விட்டா மாவு மாதிரி ஆயிடுது, அது மாதிரி ஆயிக்கும். சரி, தலைவலி வந்துருச்சு, இத்தனை சரி பண்ணா தலைவலி போயிடும். சரி வந்துருச்சு, இப்ப அவசரத்துக்கும் வேடிக்கை வேண்டாம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியும். ஒரு எளிய முறை செஞ்சுக்கோங்க. சுக்கு கெட்டி சுக்கு இருக்கும், நல்ல சுடுதண்ணீர் உரைக்கிறோம், உரைச்சு கண்ணை மூடிட்டு பூரா பூசி விட்டுக்கிறோம், உள்ள இருக்கிற நீரை எல்லாம் எடுக்கிறோம். பட்டினி போட்டு அதனால் ஏற்பட்ட சூட்டை இது சரி பண்ணாது. நீர் கோர்வை இருந்தா மட்டும்தான் சரி, நீர் கோர்வை மேல போய் அப்ப எந்த தலைவலிக்கு எப்படிங்கிறது கண்டுபிடிச்சு செஞ்சுக்கணும். இருந்தாலும் ஒரு பொது மருத்துவம் நம்ம சொல்றோம். சுத்தமான தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி, சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு இருபத்தஞ்சு மில்லி, ரெண்டையும் கலக்கிறோம். கிண்ணத்துல வச்சு வெயில வைக்கிறோம். எண்ணெய் சூடாகணும். சூடான பின்னால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பு மேல வச்சு சூடு பண்ணணும்.
அதாவது எழுபத்தஞ்சு மில்லிக்கு ஒரு கால் லிட்டர் முந்நூறு மில்லி பிடிக்கிற பார்த்து பொங்கு வந்து ஏமாண்டான் நுரகட்டும். நுர கட்டி ஆள் வேறப்ப நீங்க ஒண்ணுமே போட வேணாம், பெருசா ஒண்ணு வேணாம். கருவேப்பிலை எப்படி எழுபத்தஞ்சு தான் இருக்குது, ஐம்பது இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு தான் இருக்குது. ஒரு ஏழே இலை, இந்த ஏழு இலை சேர்ந்தா ஈர்க்கோட பொடி பொடியா பிச்சு போடுங்க. குப்பமேனி இலை ஒரு மூணு இலை பிச்சு போடுங்க. ஒரு ரெண்டு குருமலுக்கு தட்டி போடுங்க. பூரா சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தலைவலி அடிக்கடி வர்றவங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் தொட்டு இழுத்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் பூசிக்கோங்க. நானாவரத்துல தலைவலி வராது. சரி, இதுவே காலம் பார்த்து ஏற்கனவே வெளியே போகணும், ஒண்ணு போகணும், வாய் விரியணும், பசியாம சாப்பிட்டுக்கோணும், இதெல்லாம் விடாம இதுவே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வயதும் எடுபடாது. உள்ள சுத்தமாக வெளி சுத்தம் பண்ணணும்னா அது அப்பத்தக்கப்பட்டான். ஆகவே நேரம் பசியின் போது தாமசமான ஒரு அஞ்சாறு நிமிடம் இருக்கலாம், பத்து நிமிடம். அப்ப அந்த நீராக வெறும் தண்ணி குடிங்க. அந்த நீராகாரத்துக்கு பதிலா பசியின் போது அதான் அவசர வேலைன்னு சொல்லி போட்டு எண்ணெய் பதார்த்தம், அந்த எண்ணெய் பதார்த்தத்துக்கு பாக்கி தகுந்த மாதிரி இப்ப என்ன மாதிரி டீ கீன்னு இருக்க மாட்டிடும் அருள் கூர்ந்து. அதனால தண்ணி சாப்பிட பசி சாப்பிடுங்க, நோய்கள் வராமல் தடுக்கும். வந்துட்டு இது ஒரு எளிய முறை செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.